சமீப காலமாக நிறைய பெண்கள் வந்து PCOD, fibroids மாதிரியான பிரச்சனைகள், எண்டோமெட்ரோசிஸ் வந்து இருக்கிறது, மார்பகங்களில் ஃபைப்ரோ அடினோமா மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளால் அதிகமாக வந்து பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து இந்த PCOD மாதிரியான பிரச்சனையோ இல்லை தைராய்டோ இதெல்லாம் அதிகமாக நம்ம வந்து பார்க்கல. பட் சமீப நாட்களாக ஏன் நம்ம அதிகமாக வந்து பார்க்குறோம் அப்படின்னா, இது வந்து நம்ம கட் மைக்ரோபயோடேட்டா, ஸோ இது வந்து சரியாக இல்லாததான் ஒரு காரணம். ஸோ யாருக்கெல்லாம் இந்த கட் பாக்டீரியாஸில் ஒரு இம்பேலன்ஸ் இருக்கோ அவங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸும் இருக்கும். ஸோ இதற்கு என்ன நம்ம பண்ணணும்? ஸோ அதனால தான் நம்ம எல்லா நோய்க்கும் சிகிச்சை கொடுக்கறதுக்கு முன்னாடி முதல்ல பேதிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லாமே வந்து சொல்லிகிட்டே இருப்போம். முதல்ல டீடாக்சிஃபிகேஷன் பண்ணுறது நல்லது. அந்த டீடாக்சிஃபிகேஷன் ப்ராசஸ் 1 டே ப்ராசஸ் இருக்குது, 7 டேஸ் ப்ராசஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி உடலோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி இந்த ப்ராசஸை நம்ம வந்து பண்ணுவோம். ஸோ அந்த நாட்களில் கஞ்சி எடுத்துக்கிறது, மோர் கலந்த உணவுகள் வந்து எடுத்துக்கும் போது புதிய வகையான நல்ல பாக்டீரியா வைரஸ் வந்து நம்ம குடலில் வந்து போய் சேர ஆரம்பிக்கும். அதே மாதிரி காலநிலைக்கு ஏற்ற மாதிரி உணவுகள். ஸோ நல்லா உடம்பு ஹீட்டாக இருக்கும் பொழுது அப்போது வந்து ரொம்ப அதிகமாக ஹீட்டை கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், சில கடல் வகை உணவுப் பொருட்கள்லாம் பார்க்கும்போது உடம்புல வந்து நம்ம அதிகமான ஹீட்டை கொடுக்கும். ஸோ அந்த உணவுப் பொருட்களை அந்த காலகட்டத்தில் நம்ம தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி நம்ம சாப்பிட்ட உணவு நல்லா செரித்து அடுத்த வேளை பசி எடுத்த பிறகு தான் நம்ம வந்து உணவை எடுத்துக்கணும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து கட்டு வந்து பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கு, அதாவது நம்ம குடல் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அவசியமான விஷயம்.